நம்ம பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் ரொம்பவே பிரம்மாண்டமா செமிஃபைனல்ஸ் ரவுண்ட் நடக்குது. இதற்காக நம்ம பக்தி சூப்பர் சிங்கர் போட்டியாளர்கள் எல்லாருமே இதுல இருக்க நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் சக போட்டியாளர்கள் முன்னிலையில அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அற்புதமான பாடல்களை எடுத்து எப்படியாவது ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆகணுன்றதுக்காக வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அதுவும் இந்த செமிஃபைனல்ஸ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஸ்பெஷலா நம்ம பக்தி சூப்பர் சிங்கர் போட்டியாளர்கள் எல்லாருமே இதற்கு முன்னாடி சூப்பர் சிங்கர்ல பாடின சீனியர் போட்டியாளர்களோடு சேர்த்து சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. அந்த வகையில இந்த பக்தி சூப்பர் சிங்கர் ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான அற்புதமான பாடல் எடுத்து தன்னுடைய இனிமையான குரல்னால சூப்பரா பாடி அசத்துறவர் தான் விக்னேஸ்வரன். அவர் இந்த வாரம் நடக்கிற செமிஃபைனல் ரவுண்ட்ல சூப்பர் சிங்கர் சீனியர்ஸ் செம்மையா அசத்தின சிம்மக்கூர்லோன் முத்து சிற்பியோட சேர்ந்து சிவகுமாரோட தெய்வம் படத்துல குன்னக்குடி வைத்தியநாதனோட இசையில TMS மற்றும் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடிய திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம்ன்ற ரொம்பவே மெகாஹிட்டான பாடலை எடுத்து அவங்க ரெண்டு பேருமே தன்னுடைய கம்பீர குரல்னால இந்த பாடலை வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கமே அனல் பறக்கிற அளவுக்கு தெறிக்க விட்டுருந்தாங்க. இதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியத்தோட எழுந்து நின்று கைத்தட்டி பாராட்ட, அதுல குறிப்பா மகதி அவர்கள் சொல்லும்போது உண்மையிலேயே இது ஒரு பவர் பேக் பெர்ஃபார்மன்ஸா அமைஞ்சிருந்தது, ரொம்ப சூப்பரா பாடிருந்தீங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து புஷ்பவன Kuppusamy மற்றும் TL மகாராஜன் அவர்கள் சொல்லும்போது உண்மையிலே இந்த பாடலை பாடுறதுக்கு ஒரு கம்பீரமான குரல் வேணும், உங்க ரெண்டு பேருக்குமே இந்த பாடல் ரொம்பவே பொருத்தமா இருந்ததுன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் ரொம்பவே வித்தியாசமான பாடல்களை எடுத்து அது அற்புதமா பாடி அசத்துற விக்னேஸ்வரனை பத்தியும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவர் இந்த வாரம் அந்த செமிஃபைனல் ரவுண்ட்ல எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான முத்து சிற்பியோட சேர்ந்து திருச்செந்தூரின் கடலோரத்தில் பாடலை எடுத்ததை வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டதை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம பக்தி சூப்பர் சிங்கர்ல பாடுற ரொம்பவே திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.